எல்லோரும் விரும்பும் திராவிடனாகவே தாம் இருக்க விரும்புவதாக முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்த பிறகு அண்ணா அறிவாலயத்தில் நடிகர் எஸ்.வி.சேகர் தெரிவித்தார்.
மோடி அழைத்தார் என்று நான் பிஜேபியில் சேர்ந்தேன். அப்போ என்னை வந்து 5-6 முறைக்கு மேலே என்னை கட்சி விட்டு தூக்கணும்னு அண்ணாமலை தலைகீழாக நின்று தண்ணி குடிச்சு பார்த்தாரு. உன்னால் ஆனதை பார்த்துக்க நான் சொன்னேன். அமித்ஷா இது எல்லார் வழியாக போய் உன்னால் ஒன்றும் பண்ண முடியல. இப்போ என்னுடைய மெம்பர்ஷிப் முடிஞ்சு போச்சு. இப்படி அண்ணாமலை போன்ற ஒரு மோசமான தலைவர்கள் இருக்கக்கூடிய கட்சியில் இருக்கிறது அசிங்கம்னு சொல்லி நான் என்னுடைய மெம்பர்ஷிப்பை ரெனியூ பண்ணலை. எனக்கு இனிமேல் அரசியல் தேவையில்லை. நான் எல்லாருக்கும் உள்ள ஒரு நல்ல நண்பனாக, ஒரு இந்திய குடிமகனாக, தமிழனாக, திராவிடனாக இருந்துட்டு போகிறேன். நான் எதுக்கு இது மாதிரி ஜாதி சண்டை, மத எப்போ பாரு மூஞ்சியில் ஜாதி கலரையும் மத கலரையும் பூசிக்கிட்டு எனக்கு அவசியமே இல்லை. என் ஓட்டு தான் பாஜகவுக்கு வேணும், பாஜக ஓட்டு எனக்கு வேண்டாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.